ஹாய் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். இந்த இப்போ பாருங்க, நான் என்னென்னு சொன்னால் இப்போ வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு போய் வந்தேன். நான் அதேமாதிரி ஸ்கூல் அப்பாயின்மெண்ட்டுக்கு தான் 3 o'clock போனேன். நான் வந்து இப்போ 5 o'clock 5:30 ஆகிட்டுது பாருங்க. இப்போ என்ன சொன்னால் இந்த இடத்தை பாருங்கள் எப்படி இருக்குது. அந்த 5:30க்கு எப்படி இருக்குது இடத்தை பாருங்கள். ஒரே பனியும், மற்றது வந்து குளிரும், மற்றது வந்து நிலத்தில் சேறும், மற்றது வந்து இங்கே மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அதுவும் ஒரு சாரல் மழை கணக்கு, ஒரு என்னென்னு சொன்னால் அந்த பனி மழை கணக்கு கொட்டி கொண்டிருக்கின்றது. அதே கணக்கு தான் இன்றைக்கு ஒரு புள்ள வந்து லவாலில் வந்து என்னென்னு சொன்னால் எதிர்பாராத விதமாக அந்த பிள்ளை வந்து மரணித்து இருக்கின்றது. எப்படி என்று சொன்னால் கனடா லவாலில் நேற்று 5:30 மணி அளவில் ஸ்கூல் பஸ் வந்து அந்த பிள்ளையை வந்து வழமைப்படி ஏற்றி கொண்டு போகிற பஸ் தான். அந்த பஸ்ஸில் இந்த பிள்ளை வந்து பயணித்திருக்கின்றது. இது வந்து ஒவ்வொரு நாளும் இந்த பஸ் வந்து இப்போ வந்து ஏற்றி கொண்டு போகிறது. இப்போ வந்து என்னென்னு சொன்னால் ஒரு 10-5 மீட்டர் கிலோமீட்டருக்கு அங்கால இருந்துச்சுன்னு சொன்னால் அவர்களை வந்து அந்த பஸ் வந்து ஸ்கூல் பஸ் அது ஏற்றி கொண்டு போகும். கொஞ்சம் தூரம் ஸ்கூலுக்கு அப்படித்தான் செய்கிறது இங்கே வந்து. அப்படித்தான் இந்த பிள்ளைக்கு என்ன செய்துக்குதுன்னு சொன்னால் இந்த பஸ் வந்து ஒவ்வொரு நாளும் ஏற்றுறது போல கிடக்கு அந்த பிள்ளை ஏறி போயிருக்குது. பேருந்து திரும்ப வந்து விரைக்க பின்னேரம் விரைக்க இந்த பிள்ளை என்ன செய்துக்குதுன்னு சொன்னால் அந்த ரோட்டை கடக்கும் போது இந்த பஸ் என்ன செய்துக்குது, அந்த ஸ்கூல் பஸ் என்ன செய்துக்குதுன்னா அந்த பிள்ளைய வந்து அதிலே அடித்த இடத்துல உடனே அந்த பிள்ளை அதிலே இறந்து போயிட்டுது. அப்போ இங்கெல்லாம் ஸ்கூல் பஸ்ஸுக்கு வந்து போட்டுக்கிறார்கள், எவ்வளவு கிலோமீட்டருக்குள்ளே ஓடணும் அந்த ஸ்கூல் உள்ள இடங்களுக்கு எல்லாம் போட்டு இருக்கிறார்கள். இப்போ 30 கிலோமீட்டர்லாம் ஓடணும். அப்போ அந்த டிரைவர் கொஞ்சமும் எதிர்பாராமல் அந்த பிள்ளை க்ரோஸ் பண்ணினதை கூட பார்க்காமல் இந்த டிரைவர் வந்து எதற்கு அடித்தார் என்ற கேள்வி நிறைய இருக்கின்றது. இவர் என்ன நிலைமையில் அப்போ இருந்தார், அன்றைக்கு இந்த குழந்தையை அடிக்கும் போது என்ன நிலைமையில் இருந்தார். அதோட வந்து இங்கே என்னென்னு சொன்னால் நிறைய சட்டங்கள், இந்த ஸ்கூல் பஸ் வந்து நின்றுதுன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து வெளிநாடு வழி என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு கம்பங்கணக்கு அந்த ஸ்கூல் பஸ்லேயே இருக்குது. அப்போ அந்த தடை வந்து நீங்கள் எவ்வளோ அவசரப்பட்டு நீங்கள் எங்கேயாவது போனாலும், எவ்வளோ அவசரப்பட்டு எங்கேயாவது போனாலும் அந்த ஸ்கூல் பஸ் நிற்கிற இடத்துல இந்த பின்பக்கமாக அந்த கார்கள் வந்தால் நிற்கணும், முன்பக்கம் வந்தாலும் கார்கள் எல்லாம் நிற்கணும். ஸ்கூல் பஸ் எங்கே நிற்குதோ அந்த இடத்துல கார் நின்றே தான் ஆகணும். அது நிறைய சட்டங்கள் கொண்டு வந்துக்கணும். ஆனால் இந்த பிள்ளை வந்து இது எவ்வளவு கனவுகள் கற்பனையோட இன்றைய காலமே அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போயிருக்கு. அதோட வந்து பெற்றோர் என்னென்னு சொல்லி சொன்னால் எவ்வளவு கவலைப்பட்டுப்பார்கள் இந்த பிள்ளைய வந்து இப்படி அடிச்சிட்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டால், இவ்வளவு வயசு 13 வயசில் அந்த குழந்தைய கொடுக்குறான்னு சொல்லி சொன்னால் எந்த பெற்றோருக்கும் மனம் பெறும். இப்போ நாங்களென்றாலும் இவ்வளவு கவலைப்படுவோம். இந்த இப்போ தமிழ் பிள்ளைன்ற உடனே இவ்வளோ கவலைப்படுறோம், இந்த பிள்ளைக்கு இப்படி அடிச்சிட்டுதாண்டு.
அப்போ இந்த பிள்ளை என்னென்னு சொல்லி சொன்னால், நிறைய பேர் இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த குழந்தைகள் சின்ன குழந்தைகள் என்று சொன்னால் 7:15க்கெல்லாம் குழந்தைகளை கொண்டு ஸ்கூல் பஸ்ஸுக்கு விடுறார்கள், எடுக்கிறார்கள். 5 மணிக்கு 5:30க்கெல்லாம் பஸ்ஸால் எடுத்துடுவார்கள். ஆனால் என்னென்னு சொல்லி சொன்னால், தற்செயலாக அவர்கள் அங்கே போகாட்டு, அந்த பஸ்ஸுக்கு பிள்ளைகள் எடுக்க போகாட்டில் பிள்ளைகளை திரும்ப ஸ்கூலுக்கு கொண்டே டேக்கருக்கு போட்டு இப்போ இந்த டேக்கரில் இருந்து ஃபைன் எடுப்பினோம். இப்போ அவர்ஸுக்கு எவ்வளோன்னு சொல்லி காசு எடுப்பார்கள். ஆனால் என்னென்னா இந்த பிள்ளை வந்து 13 வயசுன்றபடியாக நினைக்கிறேன் பெற்றோர் அவர்கள் வந்து ஒவ்வொரு நாள் இந்த பிள்ளை போய் வந்திருக்குது, அதான் நம்முடைய என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் பிள்ளை போய் விடுற பிள்ளை தானேன்ட்டு விட்டுக்கணும் போல கிடக்கு.
இன்னிடத்தால் போகும்போது நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கும் போது கவனமாக இறங்குங்கள், கவனமாக க்ரோஸ் பண்ணுங்கள், ஸ்கூலால் வரும்போது கவனமாக பார்த்து வாங்கள், சிக்னல் பார்த்து வாங்கள் என்றெல்லாம் அழகாக சொல்லி கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் இப்போ நிறைய வந்து இந்த பஸ் தான் அடிக்கிறது நிறைய இருக்கின்றது. போன வருஷமும் இப்படித்தான் நிறைய பிள்ளைகளுக்கு நடந்தது பஸ் அடித்து. அதன் காரணத்தால் இப்போ பெற்றோர் என்ன செய்யணும் என்று சொன்னால் ஒரு விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். குழந்தைகளை கவனமாக விட்டு கவனமாக இருக்கணும். இந்த பிள்ளை வந்து அவன் அம்மா அப்பா எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைய வளர்த்து பின்னம், எவ்வளவு கற்பனை கண்டு பின்னம் இந்த பிள்ளையெல்லாம் இவ்வளவு படிக்கணும், இப்படி வாழணும். அதுவும் பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி சொன்னால் தாய் தந்தையர் எல்லாம் எவ்வளவு கவனமாக, எவ்வளோ அன்பாக, எவ்வளவு கற்பனைகளோடு அந்த குழந்தைகளை வளர்ப்பின. சில பெற்றோர் வந்து எவ்வளவு அழகாக வளர்ப்பின குழந்தைகளை. மற்றது வந்து சில பெற்றோர் சில தாய்க்கு பார்க்க தந்தை தான் கூடுதலாக அந்த பெண் பிள்ளைகளில் ஆசை என்று சொல்லி சொன்னால் கூடுதலாக தந்தை தான் அவ்வளோ ஆசை வச்சிருப்பார். அப்போ அந்த குழந்தைக்கு இவ்வளோத்துக்கு வந்து அந்த தந்தை வந்து அந்த குழந்தையை பார்த்துப்பார், பாதுகாப்பாக வைத்திருப்பார். ஒரு நிமிஷத்தில் வந்து அந்த டிரைவர் வந்து அந்த ஸ்கூல் டிரைவர் வந்து அடித்து போட்டு போயிட்டார். அடித்த அடியில் இந்த குழந்தை அதே இடத்துல இறந்துட்டுன்னு சொல்லி அங்கே நிறைய நியூஸ் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கணும். இந்த குழந்தை உடனே அந்த இடத்துல செத்துட்டேன். அப்போ இவர் எவ்வளவு ஃபாஸ்ட்டாக போய் அந்த குழந்தைக்கு அடிச்சிருக்கிறார். இனி நாங்களாகிய பெற்றோர் தான் கவனமாக இருக்கணும். குழந்தைகளை அனுப்பும்போது சொல்லி கொடுத்து அனுப்பணும். பாருங்க, இந்த இடம் இப்படி இருக்கின்ற பாருங்க, பார்க்கும்போது இருட்டாக இருக்கின்றது. அதுதான் இப்போ வந்து பயங்கர கஷ்டம். இப்போ கனடா வந்து பயங்கர கஷ்டம், வெதர்கள் பிரச்சனையால் எல்லாம் கவனமாகத்தான் தெரியணும். ஏன்னு சொன்னால் நாங்கள்லாம் கவனமாக இருக்கணும். இது உங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.